வணக்கம், welcome to Tamil Gamers episode three gaming news. அப்புறம் கொஞ்சம் சின்னதாக ரிவ்யூ. இப்போ மோஸ்ட் பாப்புலர் கேம் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். இப்போது Helldivers two P S five and பிசியில் இருக்குது. நல்ல கேம், நீங்கள் விளாட்லைன்னா விளாடுங்க. இது வந்து லைவ் சர்வீஸ் கேம் தான் அது. பட் ரொம்ப நல்லா இருக்குது. எந்த வித ஒரு டாக்ஸிசிட்டி எதுவுமே கிடையாது. எல்லாம் ஃப்ரெண்ட்லி கம்யூனிட்டி. அப்புறம் கான்ஸ்டன்ட் அப்டேட்ஸும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் போன போன மாதமாக இப்போ வந்து பால் வேர்ல்டு இன்னும் வந்து நிறையா விளாட்றாங்க. பட் இது வந்து ஷூட்டிங் கேம்னால இது ரொம்ப பாப்புலராக இருக்குது. பிஎஸ் ஃபைவ் இல்லை பிசி வச்சுருந்தீங்கன்னா ஏதாவது கேம் வாங்கணும்னு தோணுச்சுன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லாயிருக்கு, நல்ல கேமு. அப்புறம் இந்த மாதம் அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்த PlayStation Plus கேம்ஸ்லாம் பார்க்கலாம். N B A two K twenty four, இது பேஸ்கெட் பால் கேம், எல்லாருக்கும் தெரியும். ஸோ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ஃபேன், பேஸ்கெட் பால் பிடிக்குதுன்னா இது ஃப்ரீயாகவே விளாட்லாம், டவுன்லோட் பண்ணி. பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்ல இருக்குது. அப்புறம் Marvel's Midnight Sun, Resident Evil three. Resident Evil three வந்து இப்போ ரெண்டுலேயுமே இருக்குது. எக்ஸ்பாக்ஸ்லேயும் கேம் பாஸ் வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் இருக்குது. Lego D C super villain, Lego game. Lego game எல்லாம் கொஞ்சம் காமெடியாக இருக்கும். இது டிசி யூனிவர்ஸில் சூப்பர் சூப்பர் வில்லன்ஸ், அந்த ஜோக்கர் அதெல்லாம் அவங்கெல்லாம் வருவாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி விளாண்டுருக்கேன். இது கொஞ்சம் நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. அப்புறம் பிளட் பவுல் த்ரீ, அது வந்து ஒரு ஃபுட்பால், அமெரிக்கன் ஃபுட்பால் கேம் மாதிரி. அந்த வார் ஹேமர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் அது வந்து. அப்புறம் ட்ராகன் பால் ஜி கேக்ராட். நீங்கள் ட்ராகன் பால் ஃபேன்னா இதுக்கு இது பிடிக்கும். அண்ட் ட்ராகன் பால் இதுக்கு முன்னாடி வந்து ட்ராகன் பால் விளாண்டுருக்கேன். ட்ராகன் பால் ஜி ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி வந்தது. இது நான் இன்னும் ட்ரை பண்ணல. இது பிஎஸ் ஃபைவ்ல வந்திருக்கு. பிஎஸ் ஃபோர் ஆல்ரெடி வந்து ப்ளஸில் இருக்குது ஆக்சுவலாக, பிஎஸ் ஃபோர் வெர்ஷன். இதெல்லாம் வந்து பி ப்ளே ஸ்டேஷனில் உள்ளது. அப்புறம் Xbox Game pass Games இந்த மாதம் ஒரு ரீசெண்டாக வந்தது பார்த்தீங்கன்னா Persona three Reload. Persona three வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. ஃபோர் ஃபைவ்லாம் வந்து பயங்கர பாப்புலர். த்ரீ நான் விளாண்டதில்லை. Four Persona four Golden PlayStation வீட்டில் விளாண்டுருக்கிறேன். அப்புறம் Persona five P S four P S ஃபைவ்ல இருக்குது. அதுவும் நல்ல கேம் தான். நான் ரொம்ப லாங்காக இருக்கும்.
Madden N F L twenty four football, American football game. அப்புறம் ரெசிடென்ட் ஈவில் த்ரீ சொன்னோம்ல அது. அப்புறம் டெட் ஐலாண்ட் டூ போன வாரம் டவுன்லோட் பண்ணி ஒரு மேபி ஒரு டூ ஹவர்ஸ் விளாண்டேன். நல்லா ஜாம்பி கேம் தான், ஒரு கேஷுவல் கேம் அது சொல்லலாம். அது வந்து எம்எல்பி the show, நீங்கள் பேஸ்பால் ஃபேன்னா அது கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ எல்லா எம்எல்பி அந்த பேஸ்பால் கேமும் வந்து ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்பாக்ஸ் கேம் பாஸ் வந்துடுது. அது பார்த்திங்கன்னா ப்ளேஸ்டேஷன் எக்ஸ்க்ளூசிவாக இருந்தது ரொம்ப வருஷமாக, இப்போ வந்து எக்ஸ்பாக்ஸ் அங்கே இருக்குது இப்போ. அப்புறம் SpongeBob battle for Bikini Bottom Rehydrated, SpongeBob T V சீரீஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து அந்த மாதிரி ஒரு கேம் தான். அப்புறம் பா பட்ரோல் வேர்ல்டு, அதுவும் ஒரு கிட்ஸுக்கான கேம் தான். அது வந்து Control Control Ultimate Edition. Control இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு கேம் பாஸ் வந்திருக்கு, அப்புறம் வெளில போச்சு, இப்போ திருப்பி கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து அல்டிமேட் எடிஷன், நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போ இது டிஎல்சியோடு இருக்கும் இது வந்து. அப்புறம் லைட் இயர் ஃப்ரண்டியர்னு ஒரு கேம் பார்த்தேன். அதை ப்ளே பண்ணிலாம் பார்க்கல, பட் அந்த ட்ரெய்லர் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஸ்டார் டியூ வேலி அது வந்து நீங்கள் ஸ்பேஸில் விளாண்டிங்கன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணுறது, ஃபார்மிங் அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஃபைட்டிங்லாம் கொஞ்சம் இருக்குது, ஃபார் காம்பேட், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேம். அப்புறம் டியாப்ளோ ஃபோர் நீங்கள் இங்கே இது வரைக்கும் வாங்கி விளாட்லைன்னா கேம் பாஸில் வருது இந்த month end March twenty eighth. அது ஒரு பெரிய நியூஸ் தான் எக்ஸ்பாக்ஸுக்கு. இது போக கொஞ்சம் பேட் நியூஸ், அந்த லே ஆஃப்லாம் நடந்துகிட்ருக்குது கேமிங் இண்டஸ்ட்ரியில். எல்லா இண்டஸ்ட்ரியிலும் நடக்குது. இப்போ கேமிங் இண்டஸ்ட்ரி வந்து இம்பேக்ட் ரொம்ப இருக்குது. பார்த்திங்கன்னா சோனி லண்டன் ஸ்டுடியோ ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க பண்ணுறாங்க. அப்புறம் இஏவும் கொஞ்சம் லே ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மைக்ரோசாஃப்டில் ஆல்ரெடி நடந்து நடந்துகிட்டு இருந்தது. ஸோ நிறையா நல்ல கேம் வந்தாலும் இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கு, லே ஆஃப்லாம் போயிட்டுருக்குது. ஏன்னா அவங்க இந்த கோவிட் டைமில் கேமிங் ரெவன்யூ வந்ததுனால, நிறையா வந்ததுனால அவங்க வந்து நிறையா ரெக்ரூட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து இது பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது போக இப்போ ரீசெண்டாக வந்த கேம்ஸில் ஸ்கல் அண்ட் போன்ஸ் வந்துச்சு. ஸ்கல் அண்ட் போன்ஸ் ரொம்ப வருஷமாக டெவலப்மெண்ட்டில் இருந்துச்சு, இப்போது தான் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. அந்த அளவுக்கு ரிவ்யூ சரியில்லை.
பட் ஓகே, அது வந்து எப்படி எப்படிப்பட்ட கேம்னால், நீங்கள் அசசன்ஸ் க்ரீட்லாம் விளாண்டிங்கன்னா அதில் வந்து அந்த பிளாக் ஃப்ளாக்லேருந்தே இருக்குது, ஷிப் காம்பேட்லாம் இருக்கும். அதையே வந்து ஒரு கேம் மாதிரி வச்சுருக்காங்க. கொஞ்சம் லூட் லூட் இதெல்லாம் வந்து வச்சு வச்சுருக்குறாங்க. மோஸ்ட்லி இது சி ஆஃப் தீவ்ஸ் மாதிரி. சி ஆஃப் தீவ்ஸ் வந்து ஒரு கார்ட்டூனிஷாக இருக்கும், இது நார்மல் லுக் இருக்கும் இந்த கேமு. யூபிசாஃப்ட் கேம் இது. இது போக ப்ளேஸ்டேஷனில் ஃபைனல் ஃபேண்டசி செவன் ரீபர்த், போன வருஷம் தான் ஃபைனல் ஃபேண்டசி சிக்ஸ்டீன் வந்துச்சு. இது வந்து செவன் பழைய கேமோட அது ரீபர்த் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் நின்டெண்டோ சைடு பார்த்தீங்கன்னா மாரியோ வர்சஸ் டாங்கி காங், அது வந்து பழைய ஃப்ரான்ச்சைஸ் இப்போ திருப்பி வந்திருக்குது. அப்புறம் ஹேடிஸ் ஐஓஎஸில் வருது. அப்புறம் Call of Duty Warzone iOS and Android அதில் வருது. அப்புறம் Rise of Ronin PlayStation game.
அப்புறம் Xbox exclusive games PlayStation and ஸ்விட்சில் வர்றது பார்த்தோம். பட் என்ன கேம்னு கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தது. இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. Sea of Thieves, Pentiment, Hi-Fi Rush and Grounded நாலும் வந்து பிஎஸ் ஃபைவ்க்கு வருது ப்ளேஸ்டேஷனுக்கு. ஸ்விட்சுக்கு பென்டிமெண்ட் அண்ட் கிரவுண்டட் இந்த ரெண்டும் தான் வருது. சி ஆஃப் தீவ்ஸ் ஒரு லைவ் சர்வீஸ் கேம், அது கேம் தான் அது. Pentiment single player game. Hi-Fi Rush அதுவும் சிங்கிள் பிளேயர் தான். கிரவுண்டட் அது ஒரு மல்டிப்ளேயர் கேம் தான். எல்லாமே நல்ல கேம் தான். சி ஆஃப் தீவ்ஸ் பைரேட் ஒரு லூட் கேம். ஹைஃபை ரஷ் ரொம்ப ஃபன்னாக இருக்கும், ஒரு மியூசிக்கல் ரிதம் கேம் மாதிரி. கிரவுண்டை நான் ப்ளே பண்ணதில் ஃபஸ்ட்டு அது டெமோ அப்போ ப்ளே, ஏர்லி அக்சஸ் அப்போ ப்ளே பண்ணது. ஓகே, நன்றி, வணக்கம்.